கோவை மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 93வது வார்டு செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: குனியமுத்தூர் பகுதி 93வது வார்டுக்குட்பட்ட வெங்கட்ராமன் காலனியில் சிறுவர் பூங்கா உள்ளது. அந்த பூங்கா 3 வருடங்களாக திறக்கப்படாமல் செடிகளாலும் முட்புதர்களாலும் குப்பை மேடாகவும் காணப்படுகின்றது. இங்கு விஷப்பூச்சிகளும் பாம்புகள் இருப்பதாகவும் பக்கத்தில் வசிக்கும் மக்கள் கூறுகிறார்கள். எனவே சிறுவர் பூங்காவிற்கு அருகில் நிறைய குடியிருப்புகள் உள்ளன. அங்கு நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். பூங்கா பூட்டி இருப்பதன் காரணத்தினால் அந்த பூங்கா குப்பைகள் போடும் குப்பை கிடங்காக மாறி வருகின்றது. குப்பைகள் அதிகமாக இருப்பதால் நாய்களும் அதிகமாக இருக்கின்றன. மேலும் இதே பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் பயிலகம் கடந்த 3 மாத காலமாக நடைபெற்று வருகிறது. அந்த சிறுவர்களுக்கும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் முழு ஆண்டு தேர்வு முடிந்து விடுமுறை வரப்போகின்றது. எனவே சிறுவர்களின் நலனுக்காகவும் குழந்தைகளின் சந்தோஷத்திற்காகவும் அந்த பூங்காவை உடனடியாக சீரமைத்து தருமாறு பகுதி பொதுமக்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும் மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர். இந்நிகழ்வில் தவெக இணை செயலாளர் பிரவீன், பொருளாளர் கமலக்கண்ணன், துணை செயலாளர் லலிதா, குழு உறுப்பினர்கள் லீலாவதி, ராதா, கீதா, கல்பனா, சக்திவேல், சிவா, ஜோஸ், கருப்புசாமி, ஜெகன், நசீர், மதுசூதனன், அஜித், வேணு, தேவராஜ், பானு, மாலதி, நவீன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் உள்ளனர்.
தமிழக வெற்றிக் கழகம் தங்கத் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதல்படி கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் வே. ராஜ்குமார் அவர்களின் ஆலோசனைப்படி குனியமுத்தூர் பகுதி 93வது வார்டு சார்பாக இங்கே நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோங்க. சரிங்களா? இப்போ வெங்கட்ராமன் காலனியில் 93வது வார்டில் வெங்கட்ராமன் காலனியில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்கா வந்து பராமரிப்பு இல்லாமல் பூட்டி வச்சிருக்கு. இங்கே நாங்கள் வந்து தளபதி பயிலகம் ஒன்று நடத்தி வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா 25 குழந்தைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பரீட்சை இப்போ முடிய போகுது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து அந்த பூங்கா பூட்டி இருக்கு, அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக அவங்களை கேட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ஏரியாவில் போயிட்டு அந்த மக்கள்கிட்ட விசாரிச்ச போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு வருஷம் பூட்டி இருக்கு, 2 வருஷம் பூட்டி இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அங்கே சொந்த வீடு வச்சு அங்கே இருக்கிறவங்ககிட்ட போய் டீப்பாக கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 3 வருஷம் ஆச்சு இந்த பூங்கா பூட்டி 3 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. என்ன காரணம்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இங்கே வந்து மது அருந்திட்டு பாட்டிலெல்லாம் போட்டு போயிடுறாங்க, அதனால வந்துட்டு இன்னும் பூட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இது ஒரு ரீசனா நான் கேட்கறது என்னன்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஓகே. ஆனால் இப்போ வந்து என்ன மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு இல்லைங்களா? அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூங்காக்கு பக்கத்துலேயே முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நம்ம பூத் கமிட்டிக்கு நான் ஆள் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு வந்து நம்ம ஆளுகளே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களும் பாதுகாத்துக்குவாங்க. இப்போ சந்தேகப்படி ஏதாவது ஆள் வந்தாலும் கூட அதை நம்ம தெரிவிக்கிறதுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ முதல்ல 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கதையவே இன்னும் சொல்லிட்டு இருந்தால் அது சரியாகுமா? அது போக அங்கே வந்து செடி கொடியெல்லாம் நிறையா வளர்ந்து அது வந்து சுடுகாடை விட மோசமாக இருக்குது. அங்கே வந்து பாம்புகள்லாம் வருது, ரொம்ப ஆபத்துன்னு சொல்லி அந்த பொதுமக்கள் ரொம்பவுமே பயப்படுறாங்க வெளியே வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கிறதுனால வந்து இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கோம்.